திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கனாவுடைய திருவடியை போற்றி போற்றி போற்றி. அந்த வகையில் உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத பல ஆலயங்கள் மதுரையை சுற்றியும் மதுரை மாவட்டத்திலுமே நிறைய ஆலயங்கள் இருக்கு, சிவாலயங்கள். அந்த ஆலயத்தை நோக்கி அடியார்களுக்கு உள்ளூர் மக்களுக்கு தெரிந்திருந்தாலும் வெளி உலகத்திலிருந்து வரும் மதுரை நோக்கி வரும் அடியார்களுக்கு இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் தெரியணும்னு ஒரு நோக்கோட ஆலவாயார் பணிமன்றம் ஆலவாயார் பணிமன்றத்தின் ஆலய தேடலில் ஒரு பகுதியாக இன்று ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆலயம். மலைகள் சூழ, இயற்கை சூழ இப்படி ஒரு ஆலயம் இருக்குது. பல அடியார்களுக்கு தெரியாது. மதுரை மாவட்டத்தில் மதுரையிலிருந்து உசிலம்பட்டி செல்லும் சாலையில் மதுரை செக்கானூரணி கருமாத்தூர் வழியாக செல்லம்பட்டியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் திடியன் மலை என்ற மலை, அற்புதமான ஒரு மலை இருக்குது. அந்த மலையின் அடிவாரத்தில் சிறப்பான முறையில் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் உடனே அருள்மிகு கைலாசநாதருடைய ஆலயத்தில் அந்த ஆலயமானது பதினாலு சீடர்களுடைய காட்சி கொடுக்கும் தட்சிணாமூர்த்தி வந்து சிறப்புற காட்சி அளிக்கிறார். மற்றும் அந்த மலை மேலே வந்து கட்டைவிரல் சித்தருடைய வாழ்வியல் ஒடுக்கம், அதாவது ஜீவசமாதி இருக்கிறது.
ஆனந்தத்து அழுந்துதல்
அடியாருடைய திருப்பார்வைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம்.
எழுசீர் கழி நெடிலடி ஆசிரிய
வாருங்கள். சுற்றுப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.
திருச்சிற்றம்.
இப்போ நாங்கள் வந்த நேரத்தில் மலை தூறிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா மலை மீது கட்டைவிரல் சித்தருடைய ஆலயம் ரொம்ப பரம். மிக அருமையான இயற்கை சூழ்ந்து வருவதற்கு ஏதுவாக உள்ளது. சுமார் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளதே இருக்கும். வாய்ப்பு கிட்டினால் அடியார்கள் இம்மாதிரியான ஆலயங்களை வந்து வழிபடுங்கள். இந்த ஆலயம் திடியன் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில். எட்டு நாட்டிற்கு முதல் நாடு திடியன். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆலயம்.
புணர்வதொக்க என்னை என்னை ஆண்டு குண நோக்கினாய் புணர்ப்பதன்றிது என்ற போது நின்னோடு என்னோடு எண்ணினாய் புணர்ப்பதாக அன்பிலாக அன்பு
இங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திய திருக்காட்சி அடியார்கள் அவசியம் காண வேண்டிய அற்புதமான ஒரு தலம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வியாழக்கிழமை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பௌர்ணமி நேரத்தில் வந்து கிரிவலம் நடத்துவாங்க. இந்த மாதிரி ஆலயங்களை நோக்கி வந்தாவே அடியார்கள் தேடி தேடி எங்கெங்கோ ஆலய செல்கிறோம். ஆனால் இம்மாதிரியான ஆலயங்களை நம் முன்னோர்கள் பார்த்து பார்த்து உருவாக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பாடல் பெற்ற தலங்கள் இருக்கும், வைப்பு தலங்கள் இருக்கும். இதை கடந்து இம்மாதிரி ஆலயங்கள் பழமையான தொன்மையான ஆலயங்கள் நிறையா இருக்குது. அடியார்கள் இந்த மாதிரி ஆலயங்கள் நோக்கி வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய நோக்கம். அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆலயங்களை வழிபாடு செய்யணும். மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.